ராமாயணத்துல அப்படி இருக்கு அப்படின்னு. இத பையன் அப்பாட்ட கேட்டான். அப்பாவை பிரகலாதன் மதிக்கல, அவனையும் நீங்க பாராட்டுறீங்க. ரா மதிச்சாரு, அப்பா பேச்ச கேட்டாரு. இப்போ நீ அப்பா, நாங்க உன்னை மதிக்கணுமா மதிக்க கூடாதான்னு கேட்டோம். கொஞ்சம் கிளியரா சொல்லுப்பா. பிரகலாதன் மாதிரி உன்னை எதிர்க்கணுமா, இல்லாட்டி நாங்க ராமர் மாதிரி உன்னை அக்செப்ட் பண்ணணுமா? அவங்க அப்பா சொன்னாரு, காலம் மாறி போச்சுடா கண்ணு, நீ நானுமே அம்மா பேச்சை மதிக்கிறதா ரொம்ப நல்லது. இப்ப பிரகலாதன் மாடலும் ரொம்ப சிரமம், ராமர் மாடலும் ரொம்ப, நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பேரும் அம்மாவை அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம்னு வச்சுக்கோ, வீட்டுல ப்ராப்ளமே இல்லாம இருக்கும்டா கண்ணான். இது ஒரு ஹியூமர் தான், ஆனா யோசிக்க வேண்டியிருக்கு. அந்த முதல் பகுதி சாதாரண கேள்வி இல்லை. என்டையர்லி அவங்க அப்பா சொல்ற விஷயத்தை எதிர்த்து நின்னா பிரகலாதன். அப்ப அப்பாவை எதிர்க்கவே கூடாது, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னா எதிர்த்து நின்னவன் ஹீரோ ஆயிட்டானே இந்த நாட்டுல பிரகலாதன், இல்லையா? சோ ஒரு ஒரு விஷயத்தை படிக்கிற போது எனக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்காக மன்னிச்சுங்க, மொக்கத்தனமா உள்ள வாங்குறாங்க. என்ன மொக்கத்தனமா? அப்பா பேச்ச கேட்கணுமா கேட்கக்கூடாது? அப்படி கிடையாது. அப்ப அப்பனா இருந்து சொன்னது நல்லதா இருந்தா கேட்கணுமே ஒழிய, அப்ப அப்பனா இல்லாம சொன்னது தப்பா இருந்தா கேட்க வேண்டியது இல்லை. இப்படி என்னைக்கு ஜனங்க விளங்கிக்க போறாங்க? ஒரு புத்தகத்துல சொல்றதாலேயே அது உண்மை அப்படி அவசியம் கிடையாது. அந்த புத்தகத்துல நல்லது நிறைய சொல்லியிருக்கிறாங்க, அங்கங்க ரெண்டு அண்ட புழுகு ஆகாச புழுகு சேர்த்து சேர்த்து விட்டுருக்குறாங்க. எது புழுகு எது உண்மை பிரித்து காணணும். கேட்டல், தெளிதல். ஒரு விஷயத்தை நம்ம தெளியணும். சிந்தித்தல், கேட்டல், சிந்தித்தல், ஒரு சிந்திக்கணும், தெளிதல், அப்புறமா ஒன்னு அக்செப்ட் பண்ணணும். நிட்டை கூடுதல், நிட்டை கூடுதல்னா அதை ஏத்துக்கிறது, பின்பற்ற தொடங்குறது, நிஷ்டை கூடுதல். அப்படித்தானே ஒரு புத்தகத்தை படிக்கணும். ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு உண்மைகளை நாம் அப்படி புரிந்து கொள்வதற்கு பழக வேண்டும். இந்த உணர்வோடு ஒரு ஒரு நூலை எடுத்து படிக்கிற போது சில உண்மைகளை நாம தேடணும். ஆனா ஒண்ணு மட்டும் மாறாது, உலகம் உள்ள வரையில அன்பு, இரக்கம், கருணை, ஆஹ் பிறருக்கு ஆஹ் பிறரிடத்துல மதிப்பு காட்டுதல், இது போன்ற பண்பு நலன்கள் எத்தனை நூற்றாண்டானாலும் மாறவே மாறாது. நீங்க கூட ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதாவது ஒரு உணவு அப்படின்னு வந்தா கூட அந்த உணவுல மனிதத்தன்மை இருக்கிற போதுதான் அது சிறப்பா இருக்குங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு உதாரணம் சொன்னீங்க. நான் ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் பாருங்க. ஒரு ரொட்டி கையில வச்சிருக்காரு ஒரு குரு. அந்த குரு சிஷ்யர்களை கேட்கிறாரு, இந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும், இந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஒருத்தன் சொன்னா அதுல பட்டர் வெண்ணெய் தடவி சாப்பிட்டா பிரமாதமா இருக்கும். இன்னொருத்தன் சொன்னான் ஜாம் தடவி சாப்பிட்டா பிரமாதமா இருக்கும். இன்னொருத்தன் சொன்னா இல்ல இல்ல உள்ள ஏதாவது வச்சு உருளைக்கிழங்கு கிழங்கு ஏதாவது வச்சு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டா ரொட்டி பிரமாதமா இருக்கும். இந்த ரொட்டி எப்ப நல்லா இருக்கும்னு ஒவ்வொருத்தரையா கேட்டுக்கிட்டே இருந்தார். ஒரே ஒரு பையன் சொன்னான், அதெல்லாம் இல்லைங்க, ஆஹ் நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இப்ப விஷயம் ஒண்ணுதான், அவன் வெவ்வேறு கருத்து சொல்றான். ஆனா உண்மையான மனிதத்தன்மை என்பது என்னன்னா, என்ன இருக்கோ அதை எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்னு நினைக்கிறது தான் உலகம் உள்ள வரையில நிற்கக்கூடிய பண்பாடான செயல். இதை கேட்ட குரு ராமகிருஷ்ணர், பதில் சொன்ன சிஷ்யன் விவேகானந்தர். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அது எதுவா வேணா இருக்கலாம், நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும், அவ்வளவுதான் எனக்கு தெரியும் அப்படின்னார். இது எதுக்கு சொல்ல வரேன்? அந்த பொருள்ல ஏதோ ஒரு ருச்சி இருக்கு அப்படிங்கிறத தாண்டி அந்த பொருளை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பிடுற போதுதான் சுவை வரும் அப்படின்னு. இப்போ திருப்பாவை அப்படின்னு உடனே அது ரிலீஜியஸ் லிட்ரேச்சர் அப்படின்னு கோடு போட்டு, நான் அப்படி சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க, மற்ற மதத்தை சார்ந்தவங்க படிக்க மாட்டாங்க. ஏன்? அது அந்த ஒரு மதம் சார்ந்த இலக்கியம். அதே மாதிரி வேற ஒரு மதம் சார்ந்த ஒரு இலக்கியத்தை இந்த ஒரு இந்து கிட்ட கொண்டு போய் கொடு, அதெல்லாம் வெவ்வேறு மதத்துல அதெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இல்லப்பா அப்படிம்பாங்க. கிடையாதுன்றது கான்செப்ட் தான் முக்கியம், அதுக்குள்ள சொல்லப்பட்ட செய்தி தான் முக்கியம். இப்ப திருப்பாவையை சொல்லும் போது இப்ப நான் சொன்ன பாருங்க ஒரு உதாரணம், சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு. இது ஆண்டாள் ஒரு வார்த்தையில சொல்ற, இந்த பொங்கல் வச்சுட்டு அத முந்திரி பருப்பு போட்டா நல்லா இருக்குமா, பாதாம் பருப்பு போட்டிருந்தா நல்லா இருக்குமான்னு சொல்லல, கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்னா. அதுல கூடி இருந்துங்கிற வார்த்தையை நீங்க கோடு போட்டுக்கணும். என்ன, பத்து பேர் சேர்ந்து சாப்பிட்டா சந்தோஷமா இருக்கும்னு அர்த்தம். அப்ப அந்த கூடுதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்னா, எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து நீ சாப்பிட்டியா நீ சாப்பிட்டியா நீ சாப்பிட்டியான்னு கேட்டு அதுலதான் ருசி இருக்கே ஒழிய அதுல இருக்கிற வெல்லத்திலேயோ அதுல இருக்கிற பாலிலேயோ அதுல இருக்கிற முந்திரி பருப்புலயோ பெரிய ருசி இல்லை. எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டோங்கிறது தான். நான் இப்ப கேட்கிற தப்பா நினைக்காதீங்க, எத்தனை பேர் வீட்டுல அப்பா பிள்ளைங்க சேர்ந்து சாப்பிடுறாங்க? வா எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படி. சார் மன்னிக்கணும், நம்ம என்ன வேணாலும் ஏழ்மையில இருக்கலாம், சாப்பிடக்கூட வசதி இல்லாம இருக்கலாம், இல்ல ரொம்ப ரிச்சா விதவிதமான உணவா கூட இருக்கலாம். இந்த உணவை அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து ஆளுக்கு கொஞ்சம் அப்படி எடுத்து சாப்பிடுற போது கிடைக்கிற சந்தோஷத்தை எவ்வளவு பெரிய உணவா இருந்தாலும் கதவை சாத்திக்கிட்டு தனியா உட்கார்ந்து சாப்பிட்டா கிடைக்காது. இதை நம்ம பூரணமா புரிஞ்சுக்கணும். எனக்கு இன்னும் நல்ல நினைவு இருக்கு, சில நாள் ராத்திரி சாப்பாடு மோர் சாதம் மட்டும்தான் இருக்கும். எங்க அம்மா வெறும் கையில பிசைஞ்சு அந்த சாதத்தை உருட்டி எல்லா பிள்ளைகளையும் வரிசையா உட்காத்தி வச்சு, நான் எங்க வீட்டுல ஆறு பேர் பிள்ளைங்க, அப்படியே எல்லாத்துக்கும் உருட்டி ஒருத்தர் ஒருத்தருக்கும் கையில போடுவாங்க. நாங்க சாப்பிடுவோம். நான் ஒரு நாள் கூட அம்மாவை குறை சொன்னது கூட கிடையாது. இது என்ன ஒரு சாப்பாடா, வெறும் நீ மோர் சோறு போடுறியே அப்படி கேட்டதே கிடையாது. ஆனா இப்ப ஸ்விக்கிலையும் சொமேட்டோலையும் ஆர்டர் பண்ணி நாற்பது ஐட்டம் வந்தா கூட எந்த பிள்ளைகளும் சந்தோஷமா இருக்கிறதா தெரியல. ஏன் இல்லைன்னா சேர்ந்து சாப்பிடுற பழக்கம் போயிடுச்சு. கதவை சாத்திக்கிட்டு அவன் தனித்தனியா திங்கிற பழக்கம் இன்னைக்கு உலகத்துல வளர்ந்து போயிடுச்சு. அந்த கூடி இருந்து குளிர்ந்துங்கிறதுலதான் மகிழ்ச்சி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். சேர்ந்து சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த உணர்வு மனசுக்குள்ள வரவு. இப்படி அந்த உணர்ச்சி பூர்வமான முறைகள் பெரிய மாற்றங்கள் உலகத்துல வராது. ஆனா அறிவுபூர்வமான அணுகுமுறைகள் என்பது உலகத்துல மாறிக்கொண்டே இருக்கும். சரி, நான் நீண்ட பல செய்திகளை உங்களுக்கு அப்படி இப்படிமா விளக்கி கொண்டே போனா மணிக்கணக்கா சொல்லலாம். நான் உங்களுக்கு மூணு கோரிக்கை வச்சேன், அதை மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. பொது புத்தியில் கட்டமைக்கப்பட்டவை உண்மை என்று நம்பாதீர்கள். உங்கள் சொந்த சூரியனை உள்ளிருக்கக்கூடிய அறிவை முழுமையாக பயன்படுத்தி அதில் எது சரி எது தவறு என்பதை கண்டுபிடியுங்கள். இரண்டு, நீங்களாக புத்தகங்களை தேடி படிக்கிற பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். காரணம், எல்லா உண்மைகளையும் இன்றைக்கு வெளிப்படையாக பேச முடியாது. ஒரு மெல்லிய பூட்டு எல்லாருடைய நாவிலும் போடப்பட்டிருக்கிறது. அதனால் நீங்களாக உண்மைகளை படிக்க பழகிவிட்டால் அவற்றை பேசி சிக்கலுக்கு உள்ளாக வேண்டிய கஷ்டம் எங்களுக்கு இல்லை. நீங்களாகவே உண்மைகளை கண்டறிந்து விடுவீர்கள். எனவே புத்தகங்களை படியுங்கள். அதில் மூன்றாவது சிபாரிசு, பிடித்த புத்தகங்களை மட்டும் படிப்பது என்பது நூலை வாசிக்கிற வழக்கம் அல்ல. பிடிக்காத புத்தகங்களையும் முழுமையாக படிக்கிற பழக்கத்தை தயவு செய்து ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மூணு மெசேஜ் நான் உங்களுக்கு இன்னைக்கு இது வரைக்கும் எடுத்து சொன்ன அந்த செய்திகள். இப்போ மனித வாழ்க்கையில பல பேர் எவ்வளவோ துன்பங்களை அனுபவிக்கிறோம். நான் வரும்போது கூட ஒருத்தர் சொன்னார், ஓஷோவை பத்தி நீங்க நிறைய சொல்றீங்க, ஆனா ஓஷோவை இன்னும் ரொம்ப ஒரு பக்கம் கேவலமா சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா அந்த ஓஷோவுடைய பல செய்திகளை ஆஹ், மக்களுக்கு ஏத்த வகையில நீங்க ஏன் ஒரு புத்தகம் எழுதக்கூடாது அப்படின்னு அவர் யோசிச்சார். புத்தகம் எழுதலாம், வித்தா தானே. எதை இவ்வளவு பெரிய கண்காட்சியை போட்டு அரசு பாடுபட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டா கூட பத்து புஸ்தகம் பதினஞ்சு புஸ்தகம் விற்கிறதே ஒரு பெரிய சிக்கலா இருக்கு இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில. அது வேற ஒரு கதை. அதுக்கு தான் நாங்கள் வேற ஒரு டெக்னிக் வச்சிருக்கோம். பள்ளிக்கூடத்துலயோ காலேஜ்லயோ பேச கூப்பிட்டா இத்தனை புஸ்தகம் நீங்க வாங்கினாதான் உங்க பள்ளிக்கூடத்துக்கு பேச வருவோம் அப்படின்னு. நாங்க வேற வழி இல்லையே, வேற எப்படி நாங்க எப்படி உயிரோடு இருக்கிறது? அதனால நாங்க அப்படித்தான் இருப்போம். அப்புறம் புத்தக வியாபாரி எல்லாம் திட்டாதீங்க, வேற வழி கிடையாது எங்களுக்கு. அது ஒரு பக்கம் அப்படியே தள்ளி வைங்க. ஓஷோ எவ்வளவு அருமையான ஒரு சிந்தனையாளன் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன அடையாளம், ஒரு மிகச்சின்ன ஒரு சின்ன அடையாளம். வேதத்தினுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்டா பிரம்மம் அப்படின்னு முடியுது. நான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயத்தை நேரத்தை அருமை கருதி சிம்பிளிஃபை பண்ணி சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க பிரம்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு அழகான புக் இருக்கு, பிரம்ம ரகசியம்னு நீலன் எழுதியிருக்கிறாரு. ஏன்னா அவர் விருப்பு வெறுப்பு இல்லாம தேடி கருத்துக்களை பதிவு பண்ணி பிரம்ம ரகசியம்னா என்ன அப்படிங்கறத பத்தி ஒரு அழகான புத்தகம் எழுதியிருக்காரு. வாய்ப்பு இருந்தா அதை படிச்சு பாருங்க. அவருக்கு எனக்கு எந்த கமிஷன் கொடுக்கல் வாங்கலாம் இல்லை, இது வேற. அந்த புத்தகத்துக்கு பர்சன்டேஜ் எல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் படிச்சு ரசிச்ச புக்கு, அதனால சொல்றேன், அவ்வளவுதான். அவர் நானும் ஒரே ஜாதியும் இல்லை. இன்னைக்கு அது வேற பெரிய பிரச்சனையா இருக்கு. அவர் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது, நான் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது, நான் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. தள்ளி வச்சிருங்க, அது தள்ளி வச்சிருங்க. பிரம்மம் அப்படிங்கறதா வேதத்தினுடைய மொத்த சாரம். அதுவே நம்ம மக்களுக்கு தெரியாது.
நான் கொஞ்சம் புரிய வைக்கிறதுக்காக கொஞ்சம் பேசுறேன், தப்பா நினைக்காதீங்க. இந்த யூடியூப்ல கோயில்ல பூஜை பண்றாங்க பாருங்க, அந்த கோயில்ல பூஜை பண்றவங்களையும் வைதிகமான புரோகிதம் பண்றாங்க பாருங்க, அவங்களையுமே ஒரே வார்த்தையில குறிப்பிடுறாங்க. ஒரு குறிப்பிட்டதா கிடையாது. அவர்கள் வகுப்புல பிரிக்கப்பட்ட முறையில அது வேறு ஒரு வகையான வர்ணம், வேறு ஒரு வகையான பிரிவின் கீழே வருது. கோயில்ல பூஜை பண்றவங்க, நம்ம ஊர் கோயில்ல பூஜை பண்றவங்க அவங்க வேற, அவர்களுக்கு சிவபிராமணர்கள்னு பேரு. அதை தவிர நான் சொன்னா நீங்க அதிர்ச்சி அடைவீங்க. எப்படின்னா, ஃபார்வர்ட் கம்யூனிட்டிங்கிற லிஸ்ட்ல கூட வராம பேக்வர்ட் கம்யூனிட்டிங்கிற கோட்டால அவங்க வேலை வாங்க முடியும். எம்ஜிஆருடைய பீரியட்ல சவுந்தர கைலாச அம்மா அவங்களுடைய முயற்சியினால, பல பேருக்கு வரலாறே தெரியாது, எம்ஜிஆர் அவருடைய பீரியட்ல சவுந்தர கைலாசம் அம்மா அவருடைய முயற்சியினால பேக்வர்ட் அப்படிங்கிற கம்யூனிட்டியில அவர்கள் தங்களை பதிவு பண்ணாங்க. ஸோ நீங்க வேலை சலுகை மற்றதெல்லாம் வாங்கும்போது அவங்களால வாங்கிக்க முடியும். I think most பேக்வர்டா இல்லை பேக்வர்டான்னு தெரியல, பட் அதுக்கான வாய்ப்பு இருக்கு, அவங்க வாங்கிக்க முடியும். நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். வெளியிலேருந்து பார்க்கும்போது மொத்தமா நம்ம பூசி மொழிகிடுறோம், கொஞ்சம் நுட்பமா பார்க்கணும், என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப நான் அறநிலையத்துறையில இருக்கிறேன். அறநிலையத்துறையில இருபது இரு இல்ல நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நான் கோயிலுக்கு போற போது பார்த்திருக்கிறேன். பாருங்க, செந்தில் ஆண்டவர் திருக்கோயில்னு எழுதியிருக்கோம் திருச்செந்தூர்ல, செந்தில் ஆண்டவர் திருக்கோயில்னு இருக்கும். பழனிக்கு போனீங்கன்னா பழனி ஆண்டவர் திருக்கோயில் அப்படின்னு இருக்கும். மருதமலைக்கு போனீங்கன்னா மருதமலை ஆண்டவர் திருக்கோயில் அப்படின்னு இருக்கும். நான் பார்த்திருக்கிறேன் சின்ன வயசுல. நீங்க இந்த நுட்பத்தை கவனிச்சாதான் உங்களுக்கு உண்மை புரியும். மருதமலை ஆண்டவர் திருக்கோயில், பழனி ஆண்டவர் திருக்கோயில், செந்தில் ஆண்டவர் திருக்கோயில். இப்ப நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் சுப்பிரமணிய தேவஸ்தானம்னு தான் இருக்கும். யாருக்காவது புரிஞ்சுதா என்ன நடந்ததுன்னு? என்ன நடக்குதுங்கிறது யாருக்காவது புரிஞ்சுதா? பழனி ஆண்டவர் திருக்கோயில் தமிழ் சமஸ்கிருதம் மட்டுமே இல்லை, அதுக்குள்ள ஒரு பெரிய கடல வரலாறே உள்ள இருக்குது. பழனி ஆண்டவர் திருக்கோயில், செந்தில் ஆண்டவர் திருக்கோயில், மருதமலை ஆண்டவர் திருக்கோயில்ங்கிற எல்லாம் மாற்றப்பட்டு சுப்பிரமணிய தேவஸ்தானம் அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. இதுல மிகப்பெரிய வரலாற்று பிழை நிகழ்ந்திருக்கு, மிகப்பெரிய வரலாற்று மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஒண்ணுமே மக்களுக்கு தெரியலையே, என்ன நடந்திருக்குது, என்ன வேலை நடக்குது, யாருக்குமே தெரியலையே. அப்போ நீங்களா தேடி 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 ஆழமான விஷயங்களை படிச்சாதான் சில நுட்பங்களை நாங்க வாயை திறந்து சொல்ல முடியாது. சொன்னா என்ன வரும்னு கேக்குறீங்களா? எனக்கு வர பிரச்சனையை பத்தி கவலை இல்லை, அது சாதாரணமா வயசாய வயசா மனுஷன் போய் சேர வேண்டியதுதான், எத்தனை பிரச்சனை வந்தாலும் பார்த்துட்டு போகலாம். அது மூலமா சமூகத்திலேயே பிரச்சனை வரும், மக்களுக்குள்ளேயே பிரச்சனை வந்துடும். அது வேண்டாமேங்கிறதுக்காக நாங்க அடக்கி வாசிக்கிறோம். நீங்களா தேடி கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா என்ன ஒரு மாற்றங்கள் இங்க நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். இன்னும் இவ்வளவு நாளைக்கு அப்புறமும் பாருங்க, வைதிக சமயம்னா என்ன, சனாதன தர்மம்னா என்ன, ஹிந்து மதம்னா என்ன, இந்த மூணுக்கு இருக்கிற டிஸ்டிங்ஷன் பல பேருக்கு தெரியல. இது மூணுக்கும் இடையில இருக்கிற அந்த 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 கேப் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. வேதத்தை மையமாக கொண்டது வைதீக சமயம், புரியுதா? வேதம் தான் பிரதானம் அப்படிங்கிற கோட்பாட்டுல வந்தது வைதீக சமயம். ஆனா இந்து மதம் அப்படின்னு சொல்வது சிந்து நதிக்கு இந்த பக்கம் இருந்த மக்களை குறிப்பிட்ட வார்த்தை. ஒரு காலத்தில் வேதத்தை மையமாக கொண்டவர்கள் சிந்து நதிக்கு அந்த புறத்திலே இருந்து வந்ததால் அவர்கள் இங்கு இருந்தவர்களை இந்துக்கள் என்று அழைத்தார்கள். உங்களுக்கு அந்த அந்த வரலாற்று மாற்றமே புரியல. அவர்கள் வெளியிலிருந்து வருகிற போது சிந்து நதிக்கு இந்த பக்கம் இருந்தவர்களை இந்துக்கள் என்று அழைத்தார்கள், தங்களை வைதீகர்கள் என்று அழைத்தார்கள். பிறகு வைதீக மதம் தான் இந்து மதம் அப்படிங்கிற ஒரு இணைப்பு ஏற்பட்டது. அப்புறம் இந்து மதம்ங்கிறத விட இன்னும் சனாதன தர்மம்ங்கிற வார்த்தை இன்னும் மோர் அட்ராக்டிவ் அப்படின்னு முடிவு பண்ணி அதை நோக்கி நகர்த்தினாங்க. இதுக்குள்ள என்ன நடக்குது, இதன் விளைவு என்ன ஆகும், இதனால பொதுமக்களுக்கு என்ன விதமான பாதிப்பு ஏற்படும், யாருக்குமே புரியல. என்ன புரியல? எல்லாம் ஒண்ணுதானே சார், ரிலிஜன் தான், எல்லாமே பிரம்மம் தானே, எல்லாமே பிரம்மம் தானே. ஆமா, அப்ப அல்லாவும் பிரம்மம் தான், கர்த்தரும் பிரம்மம் தான். உலகத்துக்குள்ள மதத்துல சண்டையே இருக்க வேணாமே. அது எப்படி இந்தியாவுக்குள்ள இருக்கிற சாமி எல்லாம் மட்டும் பிரம்மம், இந்தியாவுக்கு வெளியில இருக்கிற சாமி எல்லாம் பிரம்மம் இல்லைன்னு எந்த நூல்லையாவது எழுதியிருக்கா? இந்தியாவுக்கு உள்ள இருக்கிற சாமி எல்லாம் தான் பிரம்மம், இந்தியாவுக்கு வெளியில இருந்து ஒரு சாமி இருந்தா அது பிரம்மம் இல்லை அப்படின்னு இருக்கா? பிரம்மம்னா எல்லாமே பிரம்மம் தான், எல்லாமே ஒரே விதமானது தானே. அப்ப ஏத்துக்க வேண்டியது தானே. மதங்களுக்குள்ள சண்டையே வரக்கூடாது. ஆனா வருது வருது. அப்ப நம்ம இதை எப்படி முடிவு பண்றது? அப்போ சொல்வேறு செயல் வேறு பட்டார். திருவள்ளுவர் எழுதுறார் பாருங்க, சொல்வேறு செயல் வேறு பட்டார். இத நீங்க தான் படிச்சு புரிஞ்சுக்கணும். என்ன உண்மையான வரலாற்று உண்மை, என்ன மாற்றங்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தேடி படிப்பதற்கு முயற்சி பண்ண வேண்டும். அதற்கு நீங்கள் உங்களுடைய இந்த புத்தக கண்காட்சியை, திருவிழாவை முறையாக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய விண்ணப்பம். நீங்கள் எல்லா புத்தகங்களையும் உங்களுக்கு விருப்பமில்லை என்றாலும் தெளிவாக நிதானமாக படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு உண்மைகளை நீங்களாக கண்டறியுங்கள். நான் சொல்வதற்காக நம்ப வேண்டாம், யாரோ சொன்னதற்காக நம்ப வேண்டாம், எவரோ சொன்னதற்காக நம்ப வேண்டாம். நீங்களாக உண்மைகளை தேடி கண்டுபிடியுங்கள் என்பதை மட்டும் என்னுடைய விண்ணப்பமாக உங்களுக்கு தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
கொண்டு உண்மைக்கான தேடலை நோக்கி.